2025 கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமில் பாலிட்டிலேருந்து கேட்ட ஒரு கொஸ்டின் பற்றி பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க கொஸ்டின் பார்த்துடலாம். எந்த உறுப்பின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் எவரேனும் இந்தி மற்றும் ஆங்கிலம் தெரியாதவராக இருப்பின் அவர் தனது தாய்மொழியில் உரையாற்ற அவைத்தலைவர் அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற ஆர்டிகல் என்னன்னு சொல்லிட்டு கேட்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஸ்கூல் புக்கில் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தலாம் வாங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 12th பாலிட்டியில் சட்டமன்றம் அப்படின்ற லெசனில் பார்த்தோன்னா பேஜ் நம்பர் 29இல் இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டாங்க பாருங்க. ஆர்டிகல் 120 அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தின் அலுவல் மொழியாக இந்தியும் ஆங்கிலமும் இருக்கும் என அரசமைப்பின் உறுப்பு 120 கூறுகிறது. இவ்வாறு இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் எவரேனும் இந்தி மற்றும் ஆங்கிலம் தெரியாதவராக இருப்பின் அவர் தனது தாய்மொழியில் உரையாற்ற அவைத்தலைவர் அனுமதிக்கலாம் என்றும் இவ்வுறுப்பு வந்து மேலும் கூறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 120 ஆப்ஷன் ஏ, சரிங்களா? இந்த கொஸ்டின் நம்மளோட சிலபஸில் அலகு 4 இந்திய ஆட்சியல்ல ஒன்றிய நாடாளுமன்றம் அப்படின்ற டாபிக் கீழே கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி TNPSC ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.